கண்ணு சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன? இந்த இடம் எங்க?
ராஜநகர்.
ராஜ் இல்லை, உங்கள் கஸ்டமர் பேர் சொல்லுங்கள்.
தாமோதரன்.
இல்லை, சும்மா சொல்லுங்கள் ஊர்
இல்லை, ஐஸ்வர்யா
பேசிட்டு அப்படி ஜென்ரலாக.
பேர்.
ஐஸ்வர்யா ஃபார்ம் நேச்சுரலாக.
சும்மா சும்மா கேஷுவல் கேஷுவல் பேசல.
ஆ இது
ஐஸ்வர்யா ஃபார்ம்.
ஐஸ்வர்யா ஃபார்ம் எந்த இடம்?
ராஜன் நகரில் இருக்குது.
ராஜ்
ராஜநகர்.
கஸ்தூரி நகர்,
கஸ்தூரி நகர்.
இல்லை, இது வந்து ச சத்தியமா
ராஜநகரத்தில் கஸ்தூரி நகர்,
சத்தியமங்கலம் பண்ண
பண்ணாரியம்மன் பண்ணாரி பண்ணாரியிலேருந்து பண்ணாரி மெயின் ரோட்லேருந்து
பண்ணாரி மெயின் ரோடு, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ள.
அஞ்சு கிலோமீட்டர் உள்ள.
ஆமாங்க. அது வந்து ப ராஜநகருங்கிற இது கிராமம்.
சரி. ஆ, ஐஸ்வர்யா ஃபார்ம்ஸ்.
அதில் ஐஸ்வர்யா ஃபார்மு,
ஃபார்ம்ஸ்
அவர் ஓனர் என்ன என்ன பண்ணிருக்காரு?
அவர் ஸ்கூல் பிஎஸ் மூர்த்தி அவர் சார்.
எங்கே எந்த ஊர்?
கோயம்புத்தூர்.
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 கோயம்புத்தூர். ஓ, அவர் வந்து கோயம்புத்தூர்காரர்.
ம்.
பிஎஸ் மூர்த்தி அங்கே ஸ்கூல் வச்சுருக்காரா?
ஆ, Manchester International School.
பேர்
P S Murthy sir.
Murthy sir. சரி, ஓகே.
ம் மான்செஸ்டர் இன்டர்நேஷ்னல்.
சரி, நான் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன சந்தேகம்? நீ கேட்ட சந்தேகம் கேளுங்க.
சார், இப்படி ஒரு மோட்டர் மாட்டணும்.
இல்லை, ஒன் ஒன்றும் இல்லை.
ஆ
அதை வந்து இப்போ இங்கே மாட்டிக்க பார்க்கலான்ட்டு நாங்கள் இந்த மாதிரி நீங்கள் வர்றாங்கன்னு ஒரு நியூஸ் கிடச்சிது.
ஆ ஆ
சரி பார்க்கலான்ட்டு நாங்கள் வந்திருக்கிறோம் இங்கே.
ஓ அப்படியா, சரி.
ஆமாம்,
ம்
இப்போ எதனால் இப்போ உங்களுக்கு என்ன சந்தேகம் சொல்லுங்கள். இப்போ இந்த வந்து இப்போ புதுசாக இது வந்து D C motor புதுசாக வந்திருக்குது.
ம் ஆமாம், இப்போ பவர் சப்ளை வந்து இப்போ அது மாதிரி கிடைக்கிறது இல்லை எங்களுக்கு.
இதில் உங்களுக்கு என்ன?
அதனால் வந்து சோலார் போகலான்னு நம்ம முடிவு பண்ணோம்.
ஓ, பவர் சப்ளை கொடுக்குறதில்ல, கவர்மெண்ட்டில் கொடுக்குறதில்ல.
ஆமாம், ஆஹா, கவர்மெண்ட் கொடுக்கறதே இல்லை. பத் ரெண்டாயிரத்தி பத்தில் பன்னெண்டுதே கொடுக்கல.
ஆ ம்
அதனால் வந்து சரி சோலார் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம்.
ஆ சரி
சோலார் போடணும்னா அப்போ நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
சரி
சரி, அதனால் அதை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
சரி. உங்களுக்கு என்ன சந்தேகம் கேளுங்க. இப்போ ஆக்சுவலாக இப்போ நாங்கள் வந்து இப்போ கம்பெனிக்காரங்க, நீங்கள் ஒரு ஆக்சுவல் விவசாயி.
ஆம்,
இப்போ நீங்கள் எலக்ட்ரிஷியன் எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க ஃபிட்டு ஃபிட்டிங்க?
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக இருக்கிறேங்க.
முப்பது வருஷம். உங்கள் பேருங்க?
கிருஷ்ணசாமி.
கிருஷ்ணசாமி. இந்த ஏரியா ஃபுல்லாக நீங்கள் தான் பார்க்குறீங்க.
ஆமாங்க.
சரி, நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
நான் கோயம்புத்தூர் சார், பூபதி.
இப்போ உங்கள் பேருங்க? பூபதி. நீங்கள் சும்மா பா போட்ட இடத்த பார்க்குறக்கு வந்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா நம்மளும் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் வந்தோம். இப்போ நல்ல காலம் நீங்களும் வந்தீங்க.
சரி சரி சரி
இப்போ சரி ஒரு முடிவு பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
சரி சரி சரி. கேளுங்க உங்களுக்கு சொந்த சந்தேகம். ஏன்னா இப்போ இது வந்து
சந்தேகம் ஒன்றும் இல்லை. எங்களுது எழுநூற்றறுபது அடி.
ஆ
அதனால எடுக்குமா, எவ்வளோ தண்ணி, டூ இன்ச் தண்ணி வரணும், அது வருமா, எவ்வளோ ஆகும், என்ன ஏதுன்னு உங்கள்கிட்ட டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் எல்லாம் பேசலான்ட்டு வந்தோம்.
ஆ சரி சரி.
இப்போ பார்த்துட்டோம்.
ஆ
இனி டெக்னிக்கல் டீட்டெயில்ஸும் உங்கள் ஆஃபீஸில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம்.
பேசிக்கலாம் முடிவு பண்ணி. சரி, சொல்லுங்கள், உங்கள் அனுபவம் சொல்லுங்கள்.
ஆமாம்.
இப்போ இது இப்போ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ஏசி மோட்டர் பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க.
இது புதுசாக D C motor நம்ம கண்டுபிடிச்சி சொல்லிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
இதுக்கு உங்களுக்கு என்ன அனுபவம்? நீங்கள் தான் நிறையா பாயிண்ட் சொல்லணும்.
ஆனால் ஏசி மோட்டர் மாட்டினத விட நான் உங்களுக்கு கம்ப்ரஸர் மாட்டி வைக்கிறேன். ஒரு மூணு கம்ப்ரஸர் மாட்டி விட்டுருக்கிறேன்.
எங்கே கம்பரசரா?
டபுள் ரெண்டு பைப் தண்ணி வர மாதிரி செல்கானில்.
ஓ, ட ரெண்டு பைப்பில் தண்ணி வருது செல்கானில். ஆ ஆ சரி.
அப்போ தான் கம்பெனிக்கே வந்துருக்கவங்க அங்கே. அப்போ தான் ஃபஸ்ட்டு அறிமுகம். ரெண்டு இடத்துக்கு போய்ட்டு நல்லா ஓடிச்சு. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு.
ஓ, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சா?
அஞ்சு வருஷம் ஆச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, ஓடிட்டு இருக்குது.
ஆ சரி.
அதை வச்சுட்டு அப்புறம் இங்கே வேலை செய்கிறதுனால இந்த மாதிரி சில்கா செல்கான் கம்பெனி வர்றாங்க, சோலார் மாட்டுருந்தாங்க.
ஆ ஆ ஆ
சரி, உங்களை பார்த்து என்னென்ன டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம் சோலார் பற்றி, அது D C மோட்டருங்கும்போது தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆ சரி, இல்லை இப்போ நீங்கள் இப்போ ஏன்னா இப்போ அண்ணா அப்படின்னா அவர் புதுசாக பார்க்குறாரு, DC மோட்டர் பற்றி என்னென்னு தெரியாது,
அதுக்கு வந்து இங்கே
தெரியாது தெரியாது.
புரியுதுங்களா?
ஆமாம்.
நீங்கள் ஆல்ரெடி முப்பது வருஷம் ஏசி மோட்டர்லாம் அனுபவம் உள்ளவங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சொல்லுங்க கேஷுவலாக.
அதான் அனுபவத்துக்கு
ஒரு ஒரு காமன் ஒரு பொது ஒரு பொது பொது ஜனமாக ஒருத்தர் இருக்கிறார், இப்போ இவரே இருக்கிறார், பொது ஜனமாக இருக்கிறார். பொது ஜனம் என்ன, இது வரைக்கும் மோட்டர் பற்றி தெரியாது.
ம்
இப்போ தான் புதுசாக சர்வீஸ் வாங்க போகிறார், புதுசாக மோட்டர் வாங்க போகிறாரு. அவருக்கு ஏசினா என்ன டிசினா என்ன எதுவுமே தெரியாது.
ஏசி டைரக்ட்
DC மோட்டர் வந்திருக்கிறதுனால இதுலேயும் வந்து ரெண்டு மூணு இது இருக்குது சொல்கிறாங்க.
ஆ
அது அப்புறம் இப்போ பவர் ஜாஸ்தி இருக்குது, இப்போ ஆர்பிஎம் ஜாஸ்தி வர மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ
அதை வந்து எப்படி தெரிஞ்சிருப்பா பாட்டு போடாதே. நான் இது வரைக்கும் நான் DC மோட்டர் மாட்டினது சிறுசு மாட்டி சிங்கிள் பேஸ் மாட்டிக்குது வீட்டுக்கு, அதை பார்த்துருக்குறேன்.
ஆ ஆ இப்போ ஆ பார்த்துக்கலாம்.
இந்த த்ரீ பேஸ் பார்த்ததில்ல, அதனால பார்க்கலான்ட்டு இங்கே வந்திருக்கிறேங்க. அது அது சமயம் உங்களே கன்சல்ட் பண்ணலாம்.
சரி, இப்போ இல்லை அந்த மோட்டர் இறக்கும்போது பார்த்தீங்களா?
இது இறக்கும்போது நான் வரலைங்க, தெரியல எனக்கு, இல்லை வந்திருப்பேன்.
வரல. ஓ, செஞ்சுருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ தண்ணி வரதெல்லாம் பார்த்துட்டீங்களா?
தண்ணி தண்ணி நல்லா வருது.
இது இதே மாதிரி சோலார் பேனல் போட்டு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
சோலார் பேனல் பார்த்துருக்குறேங்க.
எத்தனை பேனல் போட்டிருப்பாங்க?
அதில் பன்னெண்டு பேனல், ஆறு.
பன்னெண்டு பேனல். இப்போ நாங்கள் எவ்வளோ போட்டிருக்கோம்? ஆறு. அப்படின்னா இதுலேயே இதுலேயே நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்?
இது DC மோட்டர் ஆறு பேனல் ஓடுது.
இல்லை இல்லை, இப்போ அது என்ன தெரியுது? பன்னெண்டு பேனல் போகிற இடத்துல
ஆ இதே தண்ணி அங்கே, இதே தண்ணி அங்கே அது வருது, அதே தண்ணி இதுலேயும் வருது.
ஆறு
இதே தண்ணி தான் வருது.
ஆமாம் ஆமாம்
ஆ, நீ சொல்கிற மாதிரி பன்னெண்டு போட்ட இடத்துல இப்போ எவ்வளோ போட்டிருக்கிறோம்?
ஆறு போட்டிருக்கோம். அது ஆறில் அதே தண்ணி வருது.
ஆறு போட்டிருக்கோம். அதே தண்ணி வருது. இப்போ நீங்கள் உங்கள் வாயில நீங்கள் இப்போ அண்ணா இது வேறு
ஆமாம் ஆமாம். நான் தான் மாட்டிவிட்டு நான் தான் அதனால் சொல்கிறேன் உங்களுக்கு. போகிற இடத்துல அது பொய் சொல்லக்கூடாது, போகிற இடத்துல இருக்குது இல்லை அது.
இல்லை இல்லை நீங்கள் எங்களுக்கு அண்ணா என்ன சொல்கிறேன், எங்களுக்காக எதுவும் பேசக்கூடாது. நீங்கள் என்ன ஆக்சுவல் இது வந்து விவசாயிகளுக்கு தெரியணும், அவ்வளோதான்.
இல்லை இல்லை இல்லை, உங்களுக்காக பேசல,
இது வந்து புதுசாக இந்தியா இந்தியாவில் ச செல்கானுங்கிற கம்பெனி ஈரோட்டிலேருந்து நம்ம இது எல்லாமே வந்து டெக்னாலஜி கம்பெனி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வந்து இங்கே எல்லாம் ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி நம்ம இப்போ வந்து விவசாயிகளுக்கு
இரு இருக்கிற நிலைமை சொல்கிறேங்க, அவ்வளோதான்.
ம்
கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து ஏசிலி ஓடும்,
டீசல் ஓடும்.
டிசிடி ஓடும்.
டிசி ஒன் கரண்ட் இருந்தாலும் கரண்ட்டில் ஓட்டிக்கலாம், கரண்ட்டில் ஓட்டிக்கலாம்.
பின்னாடி கரண்ட் வந்துன்னா கரண்ட்டில் மாட்டிக்கலாம்.
நீங்கள் எது எதுவும் இங்கே ஒன்றும் எதுவுமே மாட்ட வேண்டியதில்லை, ஓட்டல.
ம் மாட்ட வேண்டியதில்லை.
சொல்லுங்கண்ணா, இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ சப்ப சப்மர்சல் மோட்டர்னாவே இறக்கி எத்தனை மோட்டர் இறக்கிருப்பீங்க?
பேனல் வந்து மாற்றிக்கலாம்.
சார் DC மோட்டர் ஜாஸ்தியாக இருக்கலண்ணா.
இல்லை இல்லை, ஏசியில் எத்தனை இறக்கிருப்பீங்க?
ஏசி நமக்கு கணக்கே இல்லைங்க.
சொல்லுங்க, சும்மா சுமார் சொல்லுங்கள். எது ஒன்று
சுமார் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே இருக்கும்,
ஆயிரத்தி ஐநூறு இறக்கிருப்பீங்க.
அதுக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு.
மேலே தான் இருக்கும். அது
முப்பது வருஷம். எனக்கே மூணு மோட்டர் மாட்டினாரு.
ஐஸ்வர்ய ஃபேமிலி கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு இருக்கு.
இங்கேயே பதினஞ்சு மோட்ரு.
ஓ, இங்கே இந்த இங்கேயே பாஞ்சு மோட்டர் மாட்டிக்கிறீங்க.
ஆ
சரி சொல்லுங்கண்ணா, இப்போ அதில் மாட்டினதுக்கும் இதை பார்த்துருப்பீங்களா? இந்த பைப்பு இப்போ இதில் இதில் உங்கள் அனுபவத்தை மட்டும் சொல்லுங்கள், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாங்க. ஆனால் அதுக்கு அதுக்கு இது பெஸ்ட்டாக தெரியுது உங்களுக்கு.
எங்களுக்கு சொல்ல எதனால்?
அது வந்து உங்களுக்கு எப்படி இருந்தாலும் வண்டி வச்சு எத்தா இறக்கணும், வண்டி வச்சு ஏற்றணும், வெயிட் ஜாஸ்தி.
ம் ஆ
இந்த டிசிக்கு வந்து வெயிட் கம்மி. நீங்கள் சொல்கிற கணக்கு பார்த்தா கைத்தில் இழுத்து கைத்திலே மாட்டிக்கலாம்.
கைதுலேயே மாட்டிக்கலாம்.
ஆமாம்.
ஆ,
அது வந்து உங்களுக்கு கம்பல்சரி செயின் பிளாக் தான் போட்டாகணும்.
செயின் பிளாக் வேணும்.
செயின் பிளாக்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
ஆனால் நாலு ரூபாங்க சார்ஜ்.
நாலு ரூபா.
ஆமாம், ஏற்றி இறக்கணும் நாலு ரூபா.
நாலு ரூபா.
ஆமாம்
அவன் சொல்லிட்டு வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். ஆள் வந்தால் தான் இறக்க முடியும்.
ஆமாம்
ஆமாங்க.
மிஷின் வராத மிஷின் வராத இங்கே வேலையே கிடையாது, போக முடியாது.
பண்ண இல்லை, தூக்க முடியாதுல்ல உங்களுக்கு. ஆமாம்.
சரி.
ஒரு பைப்பு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கேஜி, இரும்பு பைப் வந்து இருபத்தி எட்டு கேஜி வருது, இருபத்தெட்டு கிலோ.
ஆ, இரும்பு பைப்பா?
ஆமாம்.
இரும்பு பைப்பு தான் போடுவீங்களா?
இரும்பு பைப்பு போகிறோம், ஆசீர்வாதம் போடுதுங்க.
போடும்.
ஆ,
ஆமாம். இங்கே பிடிக்கிற முடியாத உங்களுக்கு இரும்பு பைப்பு தான்.
பிவிசியும் போடுவோம்.
ஓ அப்படியா? அது ரேட்டு இரும்பு பைப் ரொம்ப ரேட் அதிகமா?
இல்லை, குழி பிடிச்ச மோட்டார் மாட்டிக்குதே,
ம்
ஆ,
குழி பிடிச்சிட்ட மோட்டார் மாட்டிக்குது இல்லைங்க.
குழி பிடிச்சிச்சுன்னா மோட்டர் மாட்டிக்குங்கிறனால நிறைய பேர் ஸ்டீல் பைப் மாட்டிக்கிறாங்க.
ஓ, இரும்பு பைப் போட்டுருக்கிறீங்க.
இரும்பு பைப்புக்கு ஆட்டி எடுக்கலாம்.
இப்போல்லாம் மாற்றிட்டாங்க எல்லாம் யூபி இந்த பிவிசிக்கு வந்துட்டாங்க.
இப்போ போரே பெருசு பண்ணிடுறாங்க.
ஆ அதையும் பேஸ் பண்ணிக்கலாம்.
ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துடும்.
ஆ சரி, அப்போ அந்த நீங்கள் சொல்கிற ஒரு ஐநூறு அடிக்கு இதே இருந்தால் நீ we four போடுவீங்களா, we six போடுவீங்களா?
We சிக்ஸுங்க, we six.
We six. இது என்ன மாடலுங்க?
இதில் பார்க்கலீங்களே, பார்த்து சொல்லிங்களே.
இது we four, four நாலு இன்ச்சு தான்.
ஓ சரி சரி சரி.
ம்
இப்போ இதுலேயே மேட்ரு துறைங்க.
ஆ
போர் ஆறு சைஸு, மோட்டரே ஆறு இன்ச்சு. அப்போ என்ன ஆயிருங்க?
ம்
அரை இன்ச்சு கேப் கூட இல்லைங்க அது.
ஆறு இன்ச்சு கேப் கொடுக்குது. இது வந்து நாலு இன்ச்சு தான்.
ம் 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 ம்
ஆறு இன்ச்சு கேப். இது வந்து ஒன்றரை இன்ச்சு, ஒன்னே கால் இன்ச்சு சர்வசாதாரணமாக வரும்.
கேப் வரும்.
வெயிட்டு குறைவு.
ம்
வெயிட் அது அது எதுக்குலாம் வரும்ண்ணா?
ஆனால் அது கிட்டத்தட்ட அதாங்க இப்போ மோட்ரு மட்டும் ஒரு எழுபத்தஞ்சு கிலோ பக்கம் வரும்.
இல்லை, டோட்டல் டோட்டலாக சொல்லுங்கள். மோட்டர் பம்பு
டோட்டல் உங்களுக்கு ஒரு நூற்றம்பது கிலோ வரலாம்.
இது வந்து வெறும் இரு பதினஞ்சு டு இருபது கிலோ தான். நீ எந்த
ம்
ம் நூற்றம்பது கிலோ
மோட்டர் நீ ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு ஆயிரத்தி நானூறு அடிக்கு மோட்டர் எடுத்தீங்கனாலும் இரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ தான்.
ஓ, ஒரே நம்மளே எடுத்து கழட்டிக்கலாம், நம்மளே மாட்டி வச்சுக்கலாம்.
பத்து பத்து பர்சன்ட் கூட கிடையாது, பத்து பர்சன்ட் தான். அதில் இருக்க வரல பத்து பர்சன்ட் தான் வெயிட்டு.
ஆஹா.
அதனால தான் இந்த கரு பைப்பு நம்ம பார்த்தீங்கன்னா கரு கரு பைப்பு தான் போட்டிருக்கோம்.
ஓ,
இந்த விவசாயிகள் பார்த்துக்கணும். இது வந்து வெறும் இந்த காலம் பைப்லாம் எதுவும் கிடையாது. இதனால தான் விலை வந்து ரொம்ப
சீப்பு.
சீப்பாக வரும்.
சீப்புன்னு சொல்கிறோம். நம்ம வந்து பாதி விலையில சொல்கிற காரணமே இதுதான் காரணம்.
ம்
மூணு விஷயத்தை மெயினாக சொல்லலாம் பைப் விஷயத்தில். ஆசீர்வாத் பைப், இது நீ சொல்கிற மாதிரி காலம் பைப் எதுவும்
ம்
ம்
தேவையில்லை. கரு பைப் இருந்தால் போதும். மோட்டர் சைஸ் எல்லாமே we four தான். நீ ஆயிரத்தி நானூறு அடிக்கு போட்டிங்கனாலும்
த்ரீ ஃபோர் தான்.
we four தான்.
We four தான். நீ சொல்கிற மாதிரி பெரிய பெரிய போர் போட்டு மண் வந்துச்சு அடைச்சிக்கிச்சுன்னா நீங்கள் வந்து இரும்பு பைப் போட்டு காலம் பை இது போட்டு தூக்கணும் அவசியம் கிடையாது. இது வந்து மோட்டர் we four தான். எல்லா எந்த மோட்டர் எடுத்தாலும் we four தான்.
ம் we four தான்
குறைஞ்சது ஒவ்வொரு சைட்லேயும் ஒன்னேகால் இன்ச்சு கேப்பு இருக்குது.
இருக்கு,
மண் வந்தாலும்
உள்ளே போயிடும்.
உள்ளே போயிடும், மோட்டருக்கு எந்த பிரச்சனையும் வராது.
இல்லை.
அப்புறம் இன்னொரு மெயின் விஷயம், ஒவ்வொரு டைம் ஆன் ஆகும்போது என்ன ஆகும்ல, மோட்டர் ஆன் ஆகும், வைப்ரேஷன்.
வைப்ரேஷன் வைப்ரேஷன் வரும்.
இது வந்து ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆகும்.
ம்
ம் ம் ம் ஓ ம்
ஆர்பிஎம் கம்மியாக ஸ்டார்ட் ஆகுது, அப்புறம் ஆர்பிஎம் போகும்.
ஐநூறு ஆயிரம் ஐநூறு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு இப்படி வரிசையாக தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஓ
எடுத்தோடனே அது எந்த எடுத்தோடனே ரேட்டட் ஸ்பீட் கூடும்.
ஆமாங்க,
ஓ இல்லைன்னா
ஒன்று ஓடினா ஓடும், இல்லை கீழே நின்று போயிடும். ஆஃப் பண்ணாலும் உடனே ஆஃப் ஆகாது.
ம் ம்
இதை புரிஞ்சுங்க. ஆஃப் பண்ணு டக்குன்னுலாம்
ஆகாது.
ஸ்லோவாக தான் ஆஃப் ஆகும்.
ஸ்லோவாக தான் ஆஃப் ஆகும்.
இது எவ்வளோ தூரம் டெப்த்து உள்ளே இருக்கலாங்க? இந்த நீங்கள் பாட்டம் வரைக்கும் கொண்டு போகலாமா, பாட்டமுக்கு மேலே வைக்கணுமா?
அதான் ஆயிரத்தி நாலு இது எப்போ ஆஸ் யூஷுவல் வைக்கிறதானுங்க.
ஆ, ஒரு ஐம்பது அடி இருபது அடிக்கு மேலே.
நான் அதெல்லாம் எப்போ அது எப்போ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. அது நீ எப்போ நான் எப்போ மறக்கிறது மாதிரி தான் வச்சுக்கலாம்.
ம்
வெயிட்டு குறைவு, சைஸு குறைவு, பைப்பு தேவையில்லை, அப்படிங்களா?
ம்
வைப்ரேஷன் வராது. இந்த பை ஆனால் வைப்ரேஷன் தான் என்ன வரும் நீங்களே சொல்லுங்கள். அனுபவம்
வைப்ரேஷன் பைப் போட சொல்கிறதால கல் உள்ள விழுந்துருது, கல் விழுந்துருது, அடித்து ஒயர் காயமாயிருது.
கை நுழுந்துரும், காயமாச்சு என்ன ஆகுங்க?
ஓடாது, மாதிரி இழுத்த மாட்டேங்குது.
ஓடாது, காயில் போயிடும், ஷார்ட் ஆகும்.
ஆ அதான் மெயின். காயில் மோட்டராச்சும் காயில் போயிடும்.
ம் ஷார்ட் ஆனால் காயில் போயிடும்.
காயில் போச்சு என்ன செலவாகுங்க?
ஆனால் காயில் கட்டுறதுக்கு எப்போ தான் நாலு ரூபா வந்து இதுக்கு பத்து ரூபா வந்துடும் ஃபுல்லாக.
நாலு ரூபா, அப்புறம் க- தூக்கி மாட்டுறதுக்கு நாலு ரூபா, அப்புறம் காயிலுக்கு ம
ஆ
மற்ற பேஸ்ட்டு கீஸ்ட்டு போட்டு
வந்தால் ஒரு
இல்லை டோட்டலாக எவ்வளோ? டோட்டலாக உங்களுக்கு பத்து ரூபா வந்துடும்.
டோட்டல் பத்து ரூபா வந்துடும். பத்து ரூபா வந்துடும்.
மினிமம் எட்டாயிரம் ரூபா வாங்கிடுவாங்க.
எட்டாயிரரூவா. எட்டாயிரரூவா எல்லாம் மோட்டர் உள்ளே இறக்க முடியாது.
ம்
முடியாது.
ம்
ஆக்சுவலி அப்படியே பண்ணலாம்.
அப்படியே பண்ணால். ம் சரி, இப்போ உங்கள் உங்கள் அனுபவத்தில் சொ சொல்கிறீங்க. இப்போ எப்படி இந்த இது எந்த அளவுக்கு நீங்கள் வருங்காலத்துக்கு விவசாயிகளுக்கு இது எந்த அளவுக்கு இருக்கும்?
இல்லை, கண்டிப்பாக எல்லோரும் போடுவாங்க.
இது
ஏன்னா இப்போ தட்காலில் வந்து மூணு லட்சம் கட்டிட்டு பவர் சப்ளை வராமல் எத்தனை பேர் அழுகுறாங்க.
ஆ ஆ
அவர் மினிஸ்டர் சொன்னார், இப்போ கொடுத்துருவோம், ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்கிறாங்க, ஒன்றுமே கிடையாது.
ஆ
அதனால் எல்லாரும் வேறு வழியே இல்லை, இதுக்கு தான் போய் ஆகணும், வேறு வழியே இல்லை.
போயாகணும்.
ஆமாம், அதனால் இது வந்து நீங்கள் நான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் வாங்கிக்குவாங்க.
ம் ஆ இல்லை, மெயின் இன்னொரு விஷயம், அது எவ்வளோ வோல்டேஜ் வந்தால் ஓடுங்க உங்கள் நீங்கள் தான் சொல்லணும் டெக்னிக்கலாக.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வோல்ட் அது வேணும்.
இது எவ்
முந்நூற்றி முந்நூற்றி இருபத்தஞ்சு
ஃபேஸ் டு ஃபேஸ் முந்நூறு, நூற்றம்பது வோல்ட் குறைவில்லாம இருக்கணும் ஒரு ஃபேஸ்க்கு.
இல்லை முந்நூறு வோல்ட் மோட்டர் ஓடிடுமா?
ஓடுது ஓடுது low
ஆ அது லோ வோல்டேஜ் மோட்டர். இப்போ government
four twenty
இல்லைங்க,
ஆ
four twenty five three twenty three seventy five to four twenty five
normal normal motor முந்நூறு முந்நூறு வோல்ட்டில் ஸ்டார்ட் ஆகி.
த்ரீ செவன்ட்டி ஃபைவ் நான் முந்நூற்றி எண்பதா வேணும் நான் ஓடுறேன்.
இல்லைண்ணா, முந்நூறு லோடு,
ஆ ஆ முந்நூறு லோடு.
முந்நூறு லோடுது.
ஆ
நம்மளது முந்நூற்றி எழுபத்தஞ்சு.
முந்நூற்றி உங்களுக்கு பக்கத்தில் பிரச்சனை இல்லை.
முந்நூற்றி எழுபத்தஞ்சு.
இப்போ கடம்பூரெல்லாம் போனீங்கன்னா அங்கே ஐயோ ஐயோங்க, அங்கே முந்நூறு வோல்ட்டுக்கு ஐயோ ஐயோங்க,
ஆ
ம் ம் ம்
முந்நூறுக்கு ஐயோ ஐயோங்க.
இது நம்மளுக்கு வந்து இரநூத்தி நாற்பது வோல்ட் இருந்தாலும் ஓடும்.
கடம்பூர் கரளியம் சரி.
ஓ அதான் ஓடும்.
இரநூத்தி நாற்பது வோல்ட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு முந்நூற்றி எண்பது தான் சேஃபு. அந்த வோல்டேஜ் ஓடினா தான் மோட்டர் நல்லா லைஃபு வரும்.
ஆமாம் ஆமாம்
நீ சொல்கிற முந்நூறு ஓடலாம், மோட்டர் இழுத்தா கூட ஆம்ஸ் அதிகமாக எடுக்கும்.
ஆமாம்.
ஆம்ஸ் அதிகமாக எடுக்குமில்லங்க, ஆம்ஸ் அதிகமாக ரைஸா.
ஆமாம், ரைஸ் ஆகுது. ஆமாம், நிச்சயம் ரைஸ் ஆகுது.
ஆ இப்போ இது வந்து டீசல் ஓடுனால இரநூத்தி நாற்பது வோல்ட் இருந்தாலும் ஓடும்.
ஓ
நீ சிங்கிள் பேஸில் நூற்றி பத்து வோல்ட் இருந்தாலும் ஓடும். சிங்கிள் பேஸ் எவ்வளோ ஓடணும்னா?
சிங்கிள் ப்ளஸில் நூற்றம்பது வோல்ட்டு, அதுக்கு கம்மியாக தான் மூவ் ஆகிறது.
ஆ ஐயோ எங்க இல்லை நல்லா ஓடுறக்கு மோட்டர் நல்லா இரநூறு நம்மளுக்கு நூற்றி பத்து வோல்ட்டில் ஓடும்.
நூற்றம்பது ஐயோ ஐயோங்குது. ஆமாம், நல்ல ஒர்க்கு இரநூறு வோல்ட் அது வேணும்.
ம் சிங்கிள் ஃபேஸில்.
ம், இரநூறு வோல்ட் சுத்தமாக வேணும்.
சிங்கிள் பேஸ் நூற்றி பத்து வோல்ட் ஓடும். இது இரநூத்தி நாற்பது வோல்ட் ஓடும். அப்படியே ரெண்டு பேஸ் மாறும்.
ம் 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 அதான் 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 அதான். நீங்கள் இதை நல்லா பப்ளிஷ் பண்ணுங்கள், எல்லோரும் கண்டிப்பாக வாங்குவாங்க. மோஸ்ட்லி எல்லோரும் போவாங்க.
இப்போ
கண்டிப்பாக கண்டிப்பாக
ம்
கடம்பூர் கேட்டுக்கிறாங்க.
நிறைய.
கடம்பூர் கடம்பூரில் பவளக்கோட்டை, இந்த க குன்றி குன்றி
ஆனால் எல்லாம் மாட்டிட்டு இருக்கு. நான் இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட இன்னைக்கு இன்னை இன்னைக்கு கூட நாலு செட்டு மாட்டிகிட்டு இருக்குது.
ம்
குன்றி குன்றி
கடம்பூரில் இன்றைக்கி நாலு செட்டு மாட்டிட்டு இருக்கேன்.
ம் பண்ணுறேங்க.
இது.
ஸோ அதுக்கு அங்கே தான் போயிட்டுருக்கேன் நம்ம.
இப்போ பாருங்களேன், இப்போ நானே இப்போ கேட்ட உடனே நம்மளும் போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம்ல.
ம் நீங்கள் அதனால நேரில் வந்து பார்க்க வந்துருக்கிறீங்க.
நேரில் வந்து பார்த்துட்டோம்னா எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஏன்னா நீ வா பேச வாயில் பேசுகிறத விட நேர்லேயே போய் பார்த்து வந்து பிரச்சனை தீர்த்துக்கலாம்.
ஆமாம், அப்போ தான் தெரியும். இல்லை பேனல் இப்படி லைனாக போடணுமா, இப்படி போடணுமா, அப்படி போடணுமா, என்ன பண்ணுறது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
ஆ
அப்புறம் போ
நாளைக்கு நீ கரண்ட் வந்தாலும் இந்த பேனல் தூக்கி எங்கள் வீட்டுக்கு வச்சுக்கலாமே.
ஆ வீட்டுக்கு கொண்டு போயிடலாம். வீட்டில் நான் ஆல்ரெடி த்ரீ
இது எது ஒன்று ஒன்று இது ஒன்று வேஸ்டே ஆக போகிறது இல்லையா? நீங்கள் வந்து இப்போ சிம்பிளாக சொல்கிறது, இப்போ அவசரத்துக்கு தண்ணி வேணால் வாங்கி போட்டுட்டோம்னா நாளைக்கு இந்த இந்த வருஷம் வருது, இல்லை அடுத்த வருஷம் வருது, இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சு வருதுன்னா இந்த பேனல் அப்படியே என்ன பண்ணிக்கலாம், இது எதுவுமே வீணாகாது.
ம் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வீட்டில் மூணு த்ரீ கேவி போட்டிருக்கேன்.
ஆ ம்
அதனால் எனக்கு அதை பற்றி தெரியும். அதனால் சரி தோட்டத்துக்கு பம்புக்கு போடுறது இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்பட்டேன். நான் டாட் உடனே போட்டுடலாம்.
ம் இதுவே ஏசி மோட்டர் போட்டு தான் நீங்கள் பன்னெண்டு பேனல் போடணும், ரெண்டு
ஆமாங்க.
ம் ம் போடும்.
மடங்கு போடணும். ஓகேங்களா?
ஓகே. ஆ
சரி, நான் ரொம்ப நன்றி. ஆல்மோஸ்ட் எல்லா தகவலையும் சொல்லிட்டீங்க.
ஓகேங்க.
திருப்பி ஒரு தடவை உங்கள் ஆனால் உங்கள் பேரை சொல்லிடுங்க.
என்ன கிருஷ்ணசாமி, ராம்பைலூர், சத்தி இது தாலுக்கா சிக்கசமலை கிராமம், ராம்பையூரில் குடியிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ப பண்ணாரி பண்ணாரி வழி.
ஆமாங்க, பண்ணாரி வழி, சிக்கசம்பாளையம், ராம்பைலூர்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ம் ரொம்ப நன்றிங்க.
நன்றி.